வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய வஞ்சர மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பழைய புளியும் புது புளியும் கலந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டும் கலந்து சேர்க்கும்போது மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து எவ்வளோ வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வீட்டில் வைக்கிற சாம்பார் தூள் இல்லை குழம்பு தூள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி சோம்புத்தூள் எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சோம்புத்தூள் கொஞ்சம் நிறைய சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. ஏன்னா நம்ம குழம்பு அரைக்கிற மசாலா தூள் வந்து சோம்பு அதிகமாக சேர்த்துருக்க மாட்டோம். அதனால் தனியாக சோம்புத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதிலே கரைச்சிக்கலாம். இப்போ வந்து பெங்களூர் தக்காளி தான் வருதுங்கிறதால கொஞ்சம் கனமாக இருக்குது. அதனால் நான் தனியாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நல்ல நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதிலே கூட கரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சு விட்றலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கேன், உரிச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரியே நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் அதுவும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா திக்னஸ் கிடைக்கும். அதே போல் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி அடித்து சேர்க்கையில் உங்களுக்கு குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும். தக்காளியும் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வந்துச்சுன்னா பச்சை வாசனை போக நல்லா எல்லாமே கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சூடு பண்ண சூடு பண்ணால் நல்லா அப்படியே கெட்டியாகிட்டே வரும். இப்போ நம்ம மீன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் எந்த குழம்பு வேணாலும் வைக்கலாம். அதாவது எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது அப்படியே சிம்மர்லேயே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். லேசாக அதை அப்படியே அமுக்கி விட்டுடலாம். மீன் எல்லாத்தையுமே அமுக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். சிம்மர்லேயே கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா சிம்மர்லேயே விட்டுட்டோம்னா மீன் நல்லா வெந்துடும். இப்போ அருமையான வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.